ஆண்டா அல்லது 2026ஆம் ஆண்டா? திருக்கணித பஞ்சாங்கம் சொல்லுது 2025 சனி பயிற்சின்னு சொல்லுது. அதாவது குரோதி வருடம் பகைக்கேடு ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் நாள், அதாவது 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னு திருக்கணிதம் சொல்லுது. அதே வாக்கிய பஞ்சாங்கப்படி விசுவாவசு வருடம் உலக நிறைவு ஆண்டு மாசி மாதம் 22ஆம் நாள், அதாவது மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறத வாக்கியம் சொல்லுது. சரி, வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன? வாக்கிய பஞ்சாங்கங்கிறது 4 யுகமாக ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான். அந்த முதல் யுகத்தில் நம் சித்தர்கள் வாக்கிலிருந்து உதித்த கணிதத்தை கொண்டு